போ, ஆரம்பத்துலேயே குத்திக்கிச்சா? கையில் குத்திக்கிச்சு, ரத்தம் வருது. Viral meen, ஜிலேபி மீன். நான் விரால் தான் துடிச்சிக்கிட்டே இருக்குது, நான் சாகலை. போ, ஆரம்பத்துலேயே குத்திக்கிச்சா? ஆர்வமே அதிரடி, கையில் குத்திக்கிச்சு, ரத்தம் வருது. பயமாகுது. பத்தொன்னு குத்திச்சு. என்ன துடி துடி போ.
ஒரு வழியாக ரத்தம் நின்றுச்சு. ஓ, அவ்வளோ ரத்தம். மீன் துடிக்குதுமா?
வாய் திறக்குது, கத்த பாக்குது. இப்போ வாய் இருந்தா அந்த மீன் ரொம்ப கத்தும். திரும்பியுமா?
குத்திடுச்சு. என்ன தான் கவனமாக கட் பண்ணால் கூட
ம்.
ஒன்றும் பண்ண முடியல. பாரு, எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது பாருங்க முள்.
இது ஃபுல்லாக முள்.
பாருங்க, ரொம்ப ஷார்ப்பு.
ஒன்றுமே தெரியல.
சும்மா சும்மா குத்திக்கிட்டே இருக்கு.
இது மூணாவது காயம். உயிர் இருக்கு.
சாகலையா?
ஆஹா, முன்னாடி வாய் துடிச்சிட்டு இருக்குது. துடிக்குது துடிக்குது.
செத்துருச்சு. இல்லை.
நீ அந்த இடத்துல கை வச்சு அறுக்கும்போது அப்படியே வாய் பொளக்குதா, கத்துற மாதிரியே இருக்கு.
ம்.
பித்தான சுவாச பையன்.
இதா?
ஆமாம்மா.
அதான் தான் மீன் ஒன்றும் சாவாமல் இருந்தா
தெரியலையே.
அது கொதிச்சுக்கிட்டு இருக்குது. முள் எவ்வளோ எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள்.
ம்.
இதுதான் குத்தி 2 டைம் ரத்தம் வந்துருச்சு. ரொம்ப ஷார்ப்பு. எல்லோரும் இவ்வளோ பெரிய ஜிலேபி மீன் பார்த்துருக்கீங்களா? நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். போதுமா?
மாமா, இந்த செதில் மூலமா சுவாசிக்குன்னு சொல்றாங்கல்ல, அது இங்க தெரியுது.
ம் ம்
உயிரோட தான் இருக்கு.
வெட்டினாலும் சாக மாட்டேங்குது.
மீன் தொண்டையை பிடிச்சி அனுப்புறோம்.
ம்
மீன் இருக்கு.
ம்
வாய் பொழந்துச்சு.
இன்னும் சாவலையா?
செத்துருக்காது. வேறு உயிர் போகலம்மா,
உயிர் போலையா? ஒண்ணுமே தெரியல.
துடிக்குது பாரும்மா. சாகலை. தெரியுதா துடிக்கிறது?
இல்லையே. ஆ,
மீனை கட் பண்ணி குடலை எடுத்து வச்சு ஒன்றும் சாகலை.
சுவாச பை இருக்குல்ல?
இந்த சுவாசப்பை செவிலு, அதனால சாகாதா?
ஆமா. ம், அதனால கொஞ்சம் உயிர் இருக்கும்.
இது எடுத்துட்டா செத்துருமா?
ஆமா.
சரி.
நிறைஞ்ச மனக்கட்ட போச்சு. இது வாங்கி
சுவாச குழாய்
சுவாச செதில் தானம்மா இருக்கு.
செதில் ஓகே தானம்மா?
ம்,
ஃபினிஷ். Viral meen. ஆனால் ரெண்டுமே உயிரோட தாங்குது, பார்த்துக்கோங்க.
இதுதான் ரொம்ப துடிக்கும்.
சைலன்.
<laughs> இல்லம்மா,
ம் முள் இல்லை, ரெக்கை தாங்க அது.
ஆனா வழுக்கும்.
ம்
ஏன் நான் அப்படியே கட் பண்றது மட்டும் தான் நினைச்சேன்.
அப்படியே கட் பண்ண முடியும். அதுதான் இது இருக்கும் அதிகமாக.
சொரம்பு.
ம்
அந்த மீன் பெருசு தானம்மா, முன்ன புடிச்சிட்டு வந்து.
எது? ம் ஒன்றே ஒன்றா எடுத்துட்டு வந்தது
ஆ,
அதுதான் ஓடிக்கிட்டே இருக்கும்.
அதுதான் துடிச்சு எகிரி எகிரி வச்சு நைட்டெல்லாம். இது தண்ணியில கிடந்தாலும் எகிற மாட்டுது.
விரால் மீன் எங்கள் ஊரில் 400லேருந்து 500 வரைக்கும் கிலோ விற்கிது. உங்கள் ஊரில் எவ்வளோ விற்கிதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். விரால் மீன் கடல்லாம் கிடைக்காதானே பிரியங்கா?
ஆ,
கடலில் விரால் மீன் கிடைக்காதானே?
அப்ப அந்த சைட்லாம் கடல் தானே விளையும் விரால் மீன்.
என்னது விரால் மீன் சேத்துல தானம்மா இருக்கும்,
அப்படியா?
கடலில் கிடைக்குமா? கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். அது எப்படின்னு தெரியல.
வாங்குறத விட இதை க்ளீன் பண்றது கஷ்டம் பார்த்து.
ம்
பாம்பு மாதிரி.
எப்பா முடிந்தது.
அவ்வளோதானா?
ம்
இப்ப நான் வறுத்த எல்லா மீனுமேம்மா அறுக்கும் போதுதான் கம்முன்னு தான் இருக்குது.
ம் ம்
கை எடுத்தாதான் துடிக்குது.
ம்
இது பண்ணும்போதே துடிச்சா தானே தப்பிக்க வாய்ப்பு இருக்கு.
வா. ம்
செத்துருச்சா?
சாவலை.
ஒரு ஆசையும் இல்லையே.
இப்படி பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷு மாதிரி இருக்குது. திரும்பியுமா?
இல்லைம்மா, லைட்டாக. இதெல்லாம் அவ்வளோ ஷார்ப்பாக இருக்காது முள். ஒன்றும் சாவலை.
ஆனா இதுக்கு தப்பிக்க தெரியலம்மா.
நீ தப்பிச்சு விடா.
ஆ? அரை அடி சாப்பிட்றது.
அந்த மாதிரி தான்.
மீண்டும் மீண்டுமா?
மீன் வெட்டி வளர்த்துருவாங்க.
ஆ? சைலண்டா மீனெல்லாம் ஒன்று அட்டாக் பண்ணுதுமா. எம்மா.
சைலண்டாக டக்குன்னு. இது மீன் இல்லை, கத்தி.
கத்தியா? கத்தியா கிச்சிச்சிப்பா?
இருக்கும்போது ஒரு சைடாக
அப்ப இது வான் தப்புமா?
முட்டை இருக்குமா அதில்?
ஆ?
கொஞ்சமாக
காட்டுமா?
சிவப்பு கலர்,
ஆரஞ்சு.
ஆரஞ்சு கலரில் மீன்.
இன்னும் ஒரு 10,000 இருக்குமா?
1 லட்சம் இருக்கும்.
அதிகமா இருக்குமா?
நான் நம்ம வீடியோ டோட்டல் வியூ சொன்னேன்.
ஆ?
ஒன்றும் இல்லைம்மா.
எத்தனை மீனுங்க.
என் முட்டை போடுமா குழம்புல.
ஆ. ஆமா.
நல்லாயிருக்கும்.
ஆனா இதை தனியா வறுக்குறாங்க. பட் நாம ஒரு வாட்டி பண்ணப்ப அது நல்லா இல்ல.
குழம்புல போடும். அது செய்ய தெரியாமல் பண்ணிட்டோம்.
எல்லாத்துக்குமே இருக்குமா?
எல்லாரும் இது காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றாங்க.
ஓசியில் யார் தரா?
இப்ப நம்மளுக்கு ஓசி தானே.
ஓசி தான். பிடிச்சிட்டு வரல. காலைல காலைல 5 மணிக்கு போய் வலை கட்டி போய் தூக்கிட்டு வரல.
அதான் புடிச்சிட்டு வருது, நாமளே புடிச்சிட்டு வருது நமக்கு. அதான்.
நம்ம தான் கஷ்டப்படல, பிடிச்சவங்க கஷ்டப்பட்டாங்கல்ல. உனக்கு ஓசியில் வந்து தான் இப்படியே போட்டுறியாம்மா?
ம்.
லாஸ்ட்டு மீன்
மஞ்சத்தூள்
போட்டு
குளுக்கணுமா?
நல்லா
செம்மையா இருக்குதுல்ல?
அப்படியே சாப்பிட்றியா?
ஆ.
ம். இப்படி பண்ணும்போது அதில் இருக்கிற அழுகெல்லாம் அழுக்கெல்லாம் போயிடும்.
கலர் நல்லா இருக்கும்மா.
கழுவு
இப்ப இதுலயும் முள்ளு இருக்கும் தானம்மா? குத்தும் தானே முள்ளுன்றா?
எதில்
மாமா மீன் கலரே மாறிடுச்சும்மா.
மஞ்சள் கலரில் ஆயிடுச்சு.
ஆமா.
ஓகே, மீன் ரெடி. இனிமேல் குழம்பு வைக்க வேண்டியது தான்.
ஸ்டார்ட்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய்க்கு அப்புறம் பட்டை, சோம்பு, ஏலக்காய், சீரகம் எல்லாம் போட போகிறோம். அது வதங்கிட்டே இருக்கும்போது பச்சை மிளகாய் போட போகிறோம். இப்போ பச்சை மிளகாய் வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் கிண்டி விட்டு இப்போ தக்காளி போடலாம். தக்காளி நான் அரைச்சி வச்சுக்கிட்டேன். தக்காளி வெந்துட்டு இருக்கும் போதே கருவேப்பிலை போடுறோம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா போட்டுக்கலாம்.
ம்.
கொத்தமல்லி பவுடர் அதனால ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஸ்பூன், தேவையான அளவு ஊட்டு மிளகாய்த்தூள் போட்டு போட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கணும். மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவு புளி தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. கொதிக்கும் போதே மீன் குழம்பு மசாலா போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு மீன் போட்டுக்கலாம்.
இப்போ தேவையான அளவு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு மூடி வச்சுட்டா 10 நிமிஷத்துல வெந்துடும். வெந்தோடனே இறக்கி சாப்பிட வேண்டியதான்.